வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்த்தோம்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் கொங்கணாபுரம் நாட்டுக்கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கிறோங்க. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி பிறந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி வரத்து கம்மியாக தான் இருந்துச்சு. வியாபாரமும் பார்த்திங்கன்னா டல்லாக தான் போயிட்டு இருந்துச்சுங்க. வாங்க விலை நிலவரத்தெல்லாம் பார்த்து நம்ம என்னங்கிறத முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வார வாரம் பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா கறிக்காக வர நாட்டுக்கோழிங்க, பெருவடை ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000லேருந்து ஒரு 1500 கோழி வருங்க நம்ம சந்தைக்கு மட்டும். சேவல் சந்தை இல்லாமல் இது நாட்டுக்கோழி மட்டுங்க, கறிக்காகவோ இந்த வளர்ப்புக்கு இது மாதிரி வர நாட்டுக்கோழி மட்டுமே வருங்க. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மொதல் சனிக்கிழமை போனதுனால வந்து பார்த்திங்கன்னா கோழியோட வரத்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. விலையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த கசாப்பு கடைக்காரர் அதிகமாக வரல, வியாபாரிகளும் அதிகமாக நம்ம சந்தைக்கு கோழி கொண்டு வரலைங்க. ஏன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா வியாபாரம் ரொம்ப டல்லாக தாங்க போயிட்டு இருந்துச்சு. போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பொட்டை கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபாய்க்கு போயிட்டு இருந்துச்சுங்க. கிலோ வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபாய்க்கு போயிட்டு இருந்துச்சு. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா 400, 410, 420 இது மாதிரி தாங்க போயிட்டு இருந்துச்சு. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டை கோழிலாம் 400 ரூபாய்க்கு போயிட்டு இருந்துச்சு. சேவல் மட்டும்தாங்க 500 ரூபாய்க்கு போயிட்டு இருந்துச்சு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா கிலோ 500 ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டாங்க. நம்ம கோழி கொண்டு வந்தோம்னா எடுத்துக்கிட்டாங்க. 500 டு 550 இது மாதிரி போயிட்டு இருந்துச்சுங்க. நான் கோழியோட விலையை வந்து பார்த்திங்கன்னா சைஸை பொறுத்துங்க. ஒரு 2.5 கிலோ 3 கிலோ வந்துச்சுன்னா 550 ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டாங்க. இந்த வியாபாரிகள்லாம் பாருங்கள், எல்லாம் வியாபாரம் இல்லாமல் ரொம்ப எல்லாம் டல்லாக உட்காந்துட்ருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா கிடைச்ச ரேட்டுக்கு ஒரு 10 ரூபா 20 ரூபா லாபம் வச்சு கூட கொடுத்துர்லாங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க வந்திருந்தாங்க. ஏன்னா இந்த கசாப்பு கடைக்காரெலாம் வார வாரம் நம்ம சந்தைக்கு நிறையா வருவாங்க கோழி எடுக்கிறதுக்காக. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசியில் வந்து கறி சாப்பிட்றதுனால நிறையா நம்ம சந்தைக்கு வரலைங்க, அதிகமாக கோழி கொண்டு வரல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சந்தை இந்த வாரம் ரொம்ப டல்லாக தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு கோழி வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தாங்க வந்துச்சு. இந்த விடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் கொண்டு வந்திருந்தாங்க. ஏன்னா நம்ம போன வாரத்தோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் ரொம்ப கம்மியாக தாங்க வந்துருந்துச்சு. கோழிங்களே வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வந்துருந்துச்சு. கறியாகவோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கோ கோழி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி முடியும் பக்கமாக வாங்க. ஒரு 3வது 4வது சனிக்கிழமையில் வந்தீங்கன்னா கோழி ஓரளவுக்கு வருங்க. புரட்டாசி மேக்ஸிமம் புரட்டாசி முடிஞ்சால் தான் வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு கோழி வரத்தே அதிகமாக இருக்குங்க. இதில் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடையும் இருக்குது, சேவலுமே இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாம் வந்து வியாபாரிகிட்ட வாங்கணும் அப்படின்னா கிலோ வந்து 600 ரூவாங்க. சேவல்லாம் வந்து 600 ரூவாய்க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொட்டை கோழியாக வந்து 450 அது மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா சேவல் 550, 560 இது மாதிரி போயிட்டு இருந்துச்சுங்க. பொட்டை கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ 400, 410, 420 இது மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
கோழி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா கூட எடுத்துக்கலாங்க. ஏன்னா இப்போ கோழி கம்மியாக தான் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி தாங்க. நம்ம சந்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 90% வந்து பெருவடை நாட்டுக்கோழி தான் வந்துகிட்டு இருக்குதுங்க. வந்து பார்த்திங்கன்னா சிறுவடை கூட அதிகமாக வரதில்லைங்க. இடவட்டும் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வந்துகிட்டு இருக்குது. இல்லை பொட்டை கோழி வேணும், இல்லை பட்டா சைஸில் கோழி வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்குலேயே இருக்குதுங்க. நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பாவத்து குஞ்சுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடை தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளையாட்டுக்கு பயன்படுத்துறதுக்காக வச்சுக்கிட்டுங்க, பொட்டை மட்டும் விற்கிறதுக்காக கொண்டு வந்துருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த பொட்டை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள பொட்டைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேவலுங்க, ஒரிஜினல் நாட்டுக்கோழி. கிலோ வந்து பார்த்திங்கன்னா 600 ரூவா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா 600 ரூவா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வியாபாரிங்க வந்து பார்த்திங்கன்னா 580 ரூபா வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்னு வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-20 ரூபா சேர்த்து கொடுத்தா கொடுத்துடலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோ 3 கிலோ சைஸில் இருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேவல் இருக்குது, விடை இருக்குது. இது மாதிரி வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. கசாப்பு கடைக்கு வேணுமானாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை கோயில் விசேஷங்களுக்கு, இல்லை கறி தேவைக்காக வேணுனாலும் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி கோழியெல்லாம் பார்த்து எடுத்து.